18வது பாசுரம். உந்துமத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல நந்தகோபருடைய வீரத்தையும் தோள் வலிமையையும் இந்த எதிரிகளை விரட்டி அடிக்கும் தன்மையும் பற்றி அழகாக சொல்லி, நப்பின்னை பிராட்டியினுடைய கூந்தலில் இருக்கக்கூடிய வாசத்தை பற்றி அழகாக விவரித்து, அதே சமயத்தில் அந்த காட்சி அமைப்பு எப்படி இருக்குன்னாக்க, கோழி அழைக்கிறது, குயில் கூவுறது, அதாவது அந்த சுச்சுவேஷனை வந்து அழகாக எடுத்து சொல்லி, அழகான மென்மையான விரல்களை உடையவளே, சிறப்பான தாமரை போன்ற உன் கைகளில் உள்ள அந்த வளையல்களெல்லாம் ஒலிக்க நீ வந்து வாசக்கதவை திறந்தீனா நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் என்று கூறுகின்றார் ஆண்டாள் நாச்சியார்.